வணக்கம் உள்ளங்களே, நான் தான் உங்களுடைய Sri Lanka Trinco Sri. அதாவது இந்த முறை வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டு இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட, அதாவது உயிரிழந்த, சொந்த பந்தங்களை இழந்து, உடைமைகளை இழந்த அனைவருக்கும் ட்ரிங்கோ ஸ்ரீயின் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முறை வழமையாக நாங்கள் அஹ், மக்களோடு மக்களாக நின்று உதவி செய்ய வேண்டும் என்று நிறைய ஆர்வமும் அஹ், எதிர்பார்ப்பும் இருந்தாலும் இந்த முறை எங்களுக்கு அப்படி செய்ய முடியாமல் போய்விட்டது. ஏனென்றால் அதற்கு முந்திய பிளான் ஒன்றும் எங்களிடம் இருக்கவில்லை. அஹ், வழமையாகவே விளம்பர வருமானத்தின் மூலமாக சிறு உதவிகளாச்சும் சிறு சிறிது மக்களுக்காச்சும் செய்திருக்கின்றோம். இந்த முறை அதை செய்ய முடியாமல் போய்விட்டது. எதிர்வரும் காலங்களில் இப்படி இயற்கை அனர்த்தம் நடக்கும் பொழுது முன்கூட்டியே ஒரு சிறு தொகையாவது சேர்த்து வைத்திருந்தால் அவர்களுக்கு உதவக்கூடிய வகையிலாக இருந்திருக்கும். இந்த முறை என்னுடைய வாகனமும் என்னிடம் இல்லை. ஆம், எனவே இது இனிவரும் காலங்களில் எங்களுடைய மக்களோடு இருந்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது தான் என்னுடைய அபிலாசை. அதே போன்று எங்களுடைய உள்ளங்களும் இப்பொழுதிலிருந்தே இன்றிலிருந்தே சிறு சிறு தொகையாவது, உங்களால் முடிந்த சிறு சிறு தொகையாவது தனியாக சேமித்து வைத்திருந்தால் இப்படி இயற்கை அனர்த்தம் வரும்பொழுது அவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடியதாக இருக்கும். எனவே எதிர்காலத்தில் இப்படி இயற்கை அனர்த்தங்கள் வரும்பொழுது எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆம், எங்களால் முடிந்த உதவிகளை செய்வோம். நன்றி, வணக்கம்.